ஹாய் ஆல், இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது ரொம்பவே சிம்பிளான palani vlog தான். அது என்ன சிம்பிளான palani vlog அப்படின்னா, பழனி கோவிலில் வந்து அதிகமான வீடியோ கிளிப்ஸே இருக்காது. அதுக்கு ரீசன் பழனி போனவங்களுக்கு தெரியும், அங்கே ஃபோன் வந்து not allowed. அதனால் பட் சில கிளிப்ஸ் எடுத்திருந்தேன். அது எப்படின்னா, நான் என் ஃபோனை வந்து சைலண்ட்டில் போட்டு என்னோடய ஸ்லிங் பேக்கில் வச்சுக்கிட்டேன். ஏன் அப்படின்னா, நாங்கள் அங்கே 12 ஹார்ஸ் இருந்தோம். மார்னிங் 6:30க்கு அங்கே ரீச் ஆனோம். அப்புறம் நைட் 7 o'clock தான் கீழே இறங்கணும் மலையை விட்டு. அதனால் அந்த 12 ஹார்ஸ் கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு கால் வரும். கால் வந்தப்போ மட்டும் நான் எடுத்து பேசினேன். அப்படி இல்லைன்னா டைம் கிடைக்கும் போது டெக்ஸ்ட் பண்ணிவிட்டு அப்பப்போ கிளிப்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு எகெயின் நான் வந்து பேக்லேயே வச்சுட்டேன். அதுக்காக ஃபோன் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அது மூலிமா எடுத்த கிளிப்ஸ் மட்டும் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நான் தம்ப்நெயிலில் மென்ஷன் பண்ண மாதிரி வந்து சில இன்கன்வீனியன்ஸ் விஷயங்கள் வந்து இருந்துச்சு. என்னடா அது பழனியில் என்ன இப்படி நடக்குது, என்னடா இப்படி கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதெல்லாமே இந்த vlogல வந்துட்டு நான் ஒன்று ஒன்றா ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி எப்படி நாங்கள் travel பண்ணி போனோம், எப்படி அங்கே ஸ்டே பண்ணோம், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொடுத்துட்டு நான் வந்து உங்களுக்கு அப்படியே அந்த இஷ்யூஸ் பற்றி சொல்கிறேன். இப்போ நான் வீடியோ எடுக்கும்போது பார்த்திங்கன்னா மண்டே, நாங்கள் டியூஸ்டே தான் முருகனை போய் தரிசனம் பண்ணியிருந்தோம். நான் வீடியோ எடுக்கிறது வந்து மண்டே ஈவினிங் தான் வீட்டிலேருந்தே வந்து கிளம்பியிருந்தோம். ஈவினிங் 4 o'clock ஈரோட்டிலேருந்து தான் பழனி போயிருந்தோம். ஈரோட்டிலேருந்து பழனிக்கு 3 ஹார்ஸ் travel தான். ஸோ கோயில் ட்ரிப் அப்படின்னாலே எல்லார் வீட்லேயும் மேண்டட்ரியாக இருக்கிறதுனா சாதம் வந்து எடுத்துகிட்டு போகிறது. ஒன்று புளி சாதம், அப்படி இல்லைனா லெமன் சாதம். நாங்கள் லெமன் சாதம் தான் எடுத்துருந்தோம். பெரும்பாலும் இந்த மாதிரி சாதம் எடுத்துகிட்டு போகும்போது வடிச்சிடக்கூடாது சாப்பாட்டை, குக்கரில் வச்சா தான் நல்லாயிருக்கும், தண்ணி விடாமல். அண்ட் ஆல்சோ ஒரு 4-5 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா கிளறி விட்டுட்டிங்கன்னா உதிரி உதிரியாக இருக்கும், உங்களுக்கு பொங்க சோறு மாதிரி ஆகாது. ஸோ லெமன் சாதம் கிளறி எடுத்துக்கிட்டோம். வீட்டிலேருந்து 4 o'clock கிளம்பி ஈரோடு போய் ரீச் ஆகிட்டு ஈரோட்டிலேருந்து பழனி டிக்கெட் ஃபேர் பார்த்திங்க அப்படின்னா 93 ருபீஸ் தான். அங்கே போய் ஒரு 8:20 அப்படிங்கும்போது ரீச் ஆகிட்டோம். வழியில் போகும்போதே அம்மா, பாப்பா, அப்பா எல்லாமே தூங்கிட்டாங்க. பட் நான் வந்து தூங்கவே கிடையாது. அங்கே போய் ரீச் ஆகிட்டு அதுக்கப்புறமா ரூம் வந்து பார்த்தோம். அது வந்து ஹோட்டல் வந்து ரெஸ்டாரண்ட் கம் ஹோட்டல், அங்கேயே ரெஸ்டாரண்ட்டும் இருந்துச்சு. ஸோ அங்கேயே நைட் சாப்பிட்டுட்டு ரூம் வந்து ரெண்ட்டு பார்த்திங்கன்னா 740 ருபீஸ் 4 பேர்த்துக்கு. நல்லா ஓரளவுக்கு பெரிய ரூம் தான், ஒரு 5 பேர் தங்கலாம் தாராளமாக. அந்த பெட்டில் வந்து 5 பேர் தூங்கலாம்.
அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் 3 o'clock எந்திரிச்சு குளித்து கிளம்பி கோயில் வந்து ரீச் ஆகிட்டோம். கோயில் போயிட்டு நாங்கள் என்ன நினச்சோன்னா, ஆண்டிக்கோலம் தானே ஃபஸ்ட்டு அலங்காரம், நம்ம வந்து போயிட்டு அங்கே பார்க்கலாம், நேரமாக போய் தரிசனம் பார்க்கலாம் அப்படிங்கிறதுனால ட்ரெயினில் போனால் சீக்கிரமாக போயிடலாம்னு நினச்சிட்டு ட்ரெயினுக்கு போய் நின்றுக்கிட்டோம். ஆனால் என்னென்னா, நாங்கள் கோயில் ரீச் ஆகும்போதே 4:15 4:20க்கு எல்லாமே பழனி மலை அடிவாரம் போயிட்டோம். படிக்கட்டு வந்து 4:45 அந்த மாதிரி திறந்து விட்டுட்டாங்க. ஆனால் நாங்கள் போன ட்ரெயின் பார்த்திங்கன்னா 6 o'clock தான் ஓப்பனே பண்ணாங்க. கம்மன் நாங்கள் ஸ்டெப்ஸில் இருந்திருந்தால் கூட 5:30ங்கும் போது கோயிலே ரீச் ஆகிருப்போம். பட் நாங்கள் ட்ரெயினில் போனால் சீக்கிரமாக போகலான்னு நினச்சிட்டு போயிட்டு லேட்டாக தான் போனோம். 6:30 வந்து ஆகிடுச்சு. ஸோ அங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு தரிசனம் எல்லாம் நல்லா ஆண்டிக்கோலம் பார்த்துட்டு வந்துட்டோம். அப்புறமா பழனியில் வந்து 8 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் அன்னதானம் வந்து போடுறாங்க. நாங்கள் வந்து 8 மணிக்கெலாம் ஆண்டிக்கோலம் பார்த்துட்டு வெளியில் வந்ததுனால அன்னதானம் போய் சாப்பிட்டோம். அன்னதானம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாப்பாடு, சாம்பார், ரசம், மோர்னாலும் தண்ணியாட்டம் இல்லை, கொஞ்சம் நல்லா தயிர் மாதிரியே இருந்துச்சு. பீட்ரூட் பொரியல், அப்பளம், பாயாசம், புடலங்காய் கூட்டு, ஊறுகான்னு சொல்லி ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு அன்னதானம். சாப்பிட்டுட்டு நாங்கள் கொண்டு போன லெமன் சாதம் வந்து மதியத்துக்கு வச்சுக்கிட்டோம். அடுத்து வந்து ஒரு அலங்காரம் பார்த்தோம், பாலசுப்ரமணியர் அலங்காரம், அதுக்கப்புறமா வைதிகல் அலங்காரம். இந்த அலங்காரமெல்லாம் வந்து நீங்கள் நெட்டில் போட்டு பார்த்தாலும் தெரியும். உங்களுக்கு வேணும்னா நான் சைடில் வந்து ஒரு பிக்சர் போடுறேன், எந்தெந்த டைமுக்கு எந்தெந்த அலங்காரம் நடக்கும் அப்படிங்கிறது. டெய்லியுமே 6 அலங்காரம் வந்து முருகனுக்கு வந்து பண்ணுவாங்க. ஸோ அவ்வளோதான். நாங்கள் சாமி பார்த்துட்டு சாயந்தரமாக ராஜ அலங்காரம் பார்த்துட்டு 7 o'clock கீழே இறங்கி வந்தோம் மலையை விட்டு. அதுக்கப்புறமா ரூம் வெக்கேட் பண்ணிவிட்டு எகெயின் பழனியிலேருந்து ஈரோடு வந்து நாங்கள் வீட்டுக்கு வரும்போது நைட் வந்து 12 o'clock. சிம்பிளாக இதுதான் எங்களோட palani travel vlog. இப்போ வந்து நம்மளோட இஷ்யூஸ் வந்து ஒவ்வொன்றா சொல்லலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா, மொத்தம் 6 அலங்காரம் சொன்னேன் இல்லையா, அதில் வந்து பாலசுப்ரமணியர் அலங்காரம் நாங்கள் பார்க்க போனோம். நார்மலாகவே ரஷ்ஷாக தான் இருக்கும். பட் மற்ற நாளை விட அன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு கூட்டம். பட் என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் ரஷ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சு. நாங்கள் வந்து பார்க்க போயிட்டுருந்தோம். எங்களுக்கு முன்னாடி ஒரு செட் ஆஃப் பீப்புள் இருந்தாங்க. அங்கே வந்து செக்யூரிட்டி கார்டு இருப்பாங்க இல்லையா, போங்க போங்க சாமி பார்த்தது போங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க இல்லையா. அவங்க வந்து என்ன பண்ணாங்க, அந்த ஒரு செட் ஆஃப் பீப்புளை மட்டும் நிற்க வச்சு ஒரு 10 செகண்ட்ஸ் டைம் கொடுத்து அப்புறமா அமுச்சு விட்டாங்க. இன்னமும் அவங்கள்ட்ட பேசினாங்க. பட் அது நான் முழுசாக கவனிக்கல, நான் சாமி பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் சாமி பக்கமாக போனோடனே அவங்க எங்களையும் ஒரு லெஃப்ட் சைடு நிற்க வச்சு பாருங்கன்னாங்க. நாங்கள் ஒரு 10 செகண்ட்ஸ் பார்த்தோம். பார்த்துட்டு நல்லா கண் குளிர பாலசுப்ரமணியர் அலங்காரத்தில் பார்த்துட்டு கிளம்பலாம் அப்படின்னு நகரும்போது அவங்க வந்து கொடுங்க கொடுங்க, இஷ்டப்பட்டதை கொடுத்துட்டு போங்க, இஷ்டப்பட்டதை கொடுத்துட்டு போங்கன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அவங்க வந்து பணம் கேட்குறாங்க, சாமி பார்த்தீங்களா அதுக்கு வந்து பணம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி. எந்த ஊர்லனாச்சும் பொது தரிசனத்தில் பார்க்குறதுக்கு இப்படி பணம் கேட்பாங்களான்னு எனக்கு தெரியல. பட் வந்து கேட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, வாய் விட்டு கேட்குறாங்க, நம்ம முகத்தில் அடித்த மாதிரி சொல்லிடலாம்.
நாங்கள் சாமி பார்க்குறதுக்கு நாங்கள் எங்கே உங்களுக்கு பணம் தரணும்னு கேட்டுடலாம். பட் நம்ம அப்படி ஒன்றும் சண்டை போடுறவங்க கிடையாதுல்ல. ஸோ வந்து எப்படியோ கையில் கிடச்ச ஒரு 10ஓ 20ஓ எடுத்து கொடுத்துட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் பழம் உடச்சி தருவாங்கல்ல, அது வந்து முறவர் எல்லா கோயில்லையுமே அது ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா அர்ச்சனை சீட்டு 5 ரூபாயோ 10 ரூபாயோ. பட் இங்கே வந்து அப்படி இல்லை, 100 ரூபா. அதுவும் ஒரு பிஸ்னஸ் மாதிரி. 4-5 பேர் வந்து நிற்கிறாங்க, அர்ச்சனை இருக்கா அர்ச்சனை இருக்கான்னு கேட்குறாங்க. நம்ம இருக்குன்னோம்னா உடனே காசு 100 ரூபா இல்லைன்னா 50 ரூபா வாங்கிட்டு உடச்சி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழனியில் வந்து ஒரு ஃப்ரீ ரெஸ்ட் ரூம்லாம் ஃப்ரீ தாங்க. நம்ம வந்து ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிட்டு வரும்போது அங்கே ஒரு பாட்டி அந்த க்ளீன் பண்ணுறவங்க நிற்கிறாங்க. இஷ்டப்பட்டதை கொடுங்க, 5 10 கொடுத்துட்டு போங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்லிப்பர் ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, அதுவும் கம்ப்ளீட்டாக ஃப்ரீ தான் பழனியில். நாங்கள் வந்து காலையில் விட்டுட்டு போயிட்டோம். சாயந்தரம் வரும்போது அங்கே ஒரு லேடி இருந்தாங்க. அவங்க வந்து ஸ்லிப்பர் எடுத்து கொடுத்தாங்க, டோக்கன் கொடுத்தோம், ஸ்லிப்பர் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா இஷ்டப்பட்டதை கொடுங்க, காசு கொடுங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு 10-20 ருபீஸ். இது மாதிரியே வந்துட்டு அங்கே முழுசாகவே எல்லோரும் என்ன பண்ணுறாங்கன்னா காசு காசு காசுன்னு அதுலேயே கொஞ்சம் இருக்கிற மாதிரி தோணுது. அதனால் இதெல்லாம் வந்து என்னடா அது கொடுக்குறது என்னமோ 10 20 50 தான், பட் 9 9 9 சும்மா அங்கங்கே கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நம்ம சாமி பார்க்குறதுக்கெல்லாம் காசு கொடுத்து பார்க்க வேண்டியதாக இருக்குது பொது தரிசனத்தில். அந்த மாதிரி இருந்துச்சா? இதெல்லாம் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. பட் சாமி பார்த்தது அவ்வளோ திருப்தியாக இருந்துச்சு. அலங்காரம் தரிசனம் எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. மனசுக்கு பழனி வந்து ரொம்பவே நிறைவாக இருந்துச்சு. நாங்கள் வந்து ட்ரெயினில் போனோம்னு சொன்னோம் இல்லையா, இதுதான் வந்து ட்ரெயினோட வியூ. வியூ வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பர் ஹெட்டு வந்து 60 ருபீஸ் டிக்கெட்டு. நாங்கள் வந்து 4 பேர் போயிருந்தோம். Totally 240 rupees. Train பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே ஸ்லோவாக தான் மூவ் ஆச்சு. அது ஸ்லோவாக தான் மூவ் ஆகும், ஏன்னா அது வந்து இப்படி பெர்பெண்டிகுலராக அப்படியே செங்குத்தாக இருக்கும். மலை தான் ஏறுது இல்லையா, அதனால ஸ்லோவாக தான் மூவ் ஆச்சு. பட் நல்லா இருந்துச்சு ட்ரெயினில் போகும்போது. அங்கே போயிட்டு ரீச் ஆனதுக்கப்புறமா தான் நான் இந்த இப்போ சொன்ன இஷ்யூஸ் எல்லாமே வந்துட்டு அங்கே நடந்துகிட்டு இருந்துச்சு. நான் சொன்னேன்ல அன்னதானம் சாப்பிட்டோங்கிறது, இதுதான் அந்த அன்னதானம். அதுக்கப்புறமா பாயாசம், அப்பளம் இதோடெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டோம். அன்னதான வைஸ் வந்து கொஞ்சம் ஆர்கனைஸ்டாக பண்ணியிருந்தாங்க. சில விஷயத்தில் வந்து சுத்தமாகவே கைடன்ஸ் இல்லை, பட் அன்னதானத்தில் நல்ல ஒரு கைடன்ஸ் இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு ஒரு 2 ஹவர்ஸ் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் ராஜ அலங்காரம் பார்க்க போயிருந்தோம். இந்த ராஜ அலங்காரம் பார்க்குறதுலேயும் ஒரு இது இருக்குது. பொது தரிசனத்தில் பார்க்கலாம், பட் அபிஷேக அலங்காரம் நம்ம நினைக்கிற மாதிரி பார்க்க முடியாது. அது பார்க்குறதுக்கு மொத்தமே 3 கைண்ட் ஆஃப் பீப்புள் தான் அலௌடு. ஒரு 2 டிக்கெட் இருக்குது. 900 டிக்கெட் ஒன்று, 150 rupees ticket. 900 rupees ticket நீங்கள் கேட்டாலும் கிடைக்காது. ஏன்னா அதில் 2 பேர் தான் பார்க்க முடியும். ஒன்று இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கவங்க, ரெண்டுமே இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கவங்க தான் பார்க்க முடியும். அந்த மூணாவது என்னென்னா 150 ருபீஸ். அதுவுமே நீங்கள் வந்து அங்கே நின்றுக்கிட்டே இருக்கணும் ஒரு ஹாஃப் அன் ஹவர். டக்குன்னு 150 ருபீஸ் வாங்கினா குடுகுடுன்னு ஓடி போய் பார்த்துட்டு வந்துடணும். அது மாதிரி இங்கே இருக்க ராஜ அலங்காரத்துக்கு முருகன் அருளால் அந்த டிக்கெட் எங்களுக்கு கிடச்சிது. ஸோ சாமி வந்து ராஜ அலங்காரத்தோட அபிஷேகம் அலங்காரம் எல்லாம் கம்ப்ளீட்டாக பார்த்துட்டு வந்தோம். அங்கே வந்து புக் ஸ்டாலும் இருந்துச்சு. ஸோ பழனி தல வரலாறு அப்படின்னு ஒரு புக்கு 60 ருபீஸ்க்கு. தென் வந்து பஞ்சாமிர்தம் இந்த பாட்டில் வந்து 20 ருபீஸ் தான். இது ஒன்று வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறமா அந்த வாசலில் வந்து வரவேற்புக்காக நம்ம வந்து ஒன்று கட்டுவோம் இல்லையா, தோரணம் மாதிரி. இப்போல்லாம் வந்து பிளாஸ்டிக்கில் நிறையா வந்துருச்சு பிரிண்டட் போட்டு. அதில் வந்து முருகனோட பிரிண்ட் போட்ட மாதிரி அது ஒரு 2 வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறமா விபூதி, சந்தனம் இதெல்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. இதுதான் நம்மளோட சிம்பிளான Palani vlog. Thank you so much for வாட்சிங்.